Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish kitchen இன்றைக்கி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு மிளகு வறுவல் எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு ஸ்லைஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்க 5 நிமிஷம் நல்லா குழையாமல் வேக வைக்கணும். உருளைக்கிழங்கு குழையக்கூடாது. கொதிக்கிற வெந்நீரில் போட்டு நல்லா 5 நிமிஷம் வேகணும். உருளைக்கிழங்கு 5 நிமிஷம் நல்லா வெந்துட்டுது. நசுக்கி பார்த்தா நசுங்கணும். அந்த அளவு வெந்தால் போதும். முக்கால் பதம் வெந்தால் போதும். தண்ணியை வடிச்சிட்டு ஆற விடணும். உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு ஆற விடணும். ஒரு வாணலை வச்சு பொரிக்க எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானவுடனே வேக வச்ச உருளைக்கிழங்க எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிக்கணும். ஒரு 3 நிமிஷம் பொரிச்சா போதும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். உருளைக்கிழங்கு எண்ணெயில் போட்டு 3 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிச்ச உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு எல்லா உருளைக்கிழங்கும் பொரித்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பொரிச்ச எண்ணெயை ஊற்றி ஜீரகம், ஒரு 6 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன். அந்த பூண்டு, கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், 5-6 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அது கொஞ்சமாக கருவேப்பிலை. எண்ணெயில் பொரித்த உருளைக்கிழங்கு அதில் போடணும். கால் ஸ்பூன் மஞ்சள்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி. காஷ்மீரி சில்லி இருந்தால் போடலாம், இல்லாட்டி உருளைக்கிழங்குல ஏற்கனவே உப்பு போட்டிருக்கேன், தேவைன்னா கொஞ்சமாக உப்பு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு பெப்பர், ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி, மிளகுத்தூள் போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சூப்பரான உருளைக்கிழங்கு பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. தயிர் சாதம், சாம்பார் சாதம், வெரைட்டி ரைஸோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.